என்ன பதில் சொல்கிறாரு நம்ம ஹெச்ஆர்என்சி வக்கீல்? நாங்கள் பண்ணிட்டோம். என்ன பண்ணீங்க? அப்டிராக்டை அப்லோட் பண்ணிட்டோம். அப்டிராக்ட் யாருக்கு தேவை? ஹெச்ஆர்என்சியில் இருக்கிற எல்லாருமே தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறது தவறு. நல்லவங்க இருக்காங்க, கடவுள் பக்தி உள்ளவங்க இருக்காங்க, அந்த கோவிலை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உண்மையான ஒரு நோக்கம் உள்ளவங்க அங்கே இருக்காங்க.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ஸ்ரீ டிவி நேயர்களை சந்திப்பதில் அளவு கடந்த மகிழ்ச்சி. இந்த வார நிகழ்ச்சிக்கு ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி திரு நாகராஜன் அவர்களை ஸ்ரீ டிவி நேயர்கள் சார்பாக இணைந்து வரவேற்கிறேன். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பல்வேறு சீர்திருத்தங்களை ஹெச்ஆர்என்சியில் கொண்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. நிறைய டிஜிட்டல் ஆயிடுச்சு, அந்த லேண்ட் எல்லாமே எவ்வளோ சொத்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சிஸ்டத்துல பதிவேற்றிட்டோம். பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களை வந்து மீட்டு எடுத்துட்டோம். அந்த ஏலத்துக்கு கொடுத்தது, அந்த வரவேண்டிய பாக்கியெல்லாம் நாங்கள் வசூல் பண்ணிட்டோம். பல்வேறு கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்கே கோவில்களில் வந்து புத்தக நிலையங்கள் அமைச்சிருக்காங்க. கோவில் குறித்த ஸ்தல புராணங்கள், அப்படி பல்வேறு விஷயங்களை இந்த அறநிலையத்துறை செய்து கொண்டு இருப்பதாக அறநிலையத்துறை அமைச்சர் திரு அனு சேகர் பாபு அவர்கள் பெருமிதத்தோடு சொல்கிறாரு. நான் தமிழக முதல்வருமே வந்து இவர் வந்து சேகர் பாபு அல்ல, செயல்படும் பாபு அப்படின்னு அந்த துறை, அதாவது இருக்கிற துறைகளிலேயே அந்த துறை தான் மிகவும் சிறப்பாக செயல்படுவதாக தமிழக முதல்வருமே பாராட்டு தெரிவித்திருக்கார். இப்போ நீதிமன்றம் என்ன அப்சர்வேஷன் சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த துறையில வந்து ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் வந்து தமிழக அரசு, அதாவது ஹிந்து அறநிலையத்துறையிடம் உள்ள இந்த கோவில் நிலங்கள் எவ்வளவு, எவ்வளவு மீட்கப்பட்டது, எவ்வளவு குத்தகை அப்படிங்கக்கூடிய தரவுகளை ஏன் இன்னும் நீங்கள் பொதுமக்களின் பார்வையில் வரும் அளவிற்கு அந்த ஒரு சிஸ்டத்தை ஏன் இன்னும் நீங்க ரெடி பண்ணல அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கூட ஒரு ஒரு டாபிக்ல விவாதிச்சிருக்கோம் சார். அங்கே வந்து ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, சாஃப்ட்வேர் கொண்டு வந்திருக்காங்க, எவ்வளோ ஃபண்டு வந்து கலெக்ட் ஆகுது, இதை வச்சு தான் வந்து அவங்க அந்த ஆடிட்லாம் பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார். அதற்கு பல கோடி ரூபாய் வந்து முதலீடும் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பேசியிருந்தோம். அப்படி இருக்கும்போது ஏன் இன்னும் ஒரு சிஸ்டம் இவங்க கொண்டு வரல? இல்லை சிஸ்டம் வந்துருச்சு, அதை இன்னும் வெளிப்படைத்தன்மைக்கு நம்ம கொண்டு வர வேண்டாம், அது பொதுமக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா சார்?
இது எப்படி இருக்குனாக்க, ஒரு ஆடிட் ரிப்போர்ட், ஒரு கோயிலோட ஆடிட் ரிப்போர்ட், அந்த ஆடிட் ரிப்போர்ட்டில் ஆடிட்டர்ஸ்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த இவ்வளவு விஸ்தீர்ணமான இடம் கோயில் சொந்தமாக இருக்குது, இதை ஏன் நீங்கள் இன்னும் குத்தகைக்கு விடாமல் இருக்கீங்க? குத்தகைக்கு விடாமல் இருக்கிறதுனால கோவிலுக்கு நிதி கிடைக்காம இழப்பு ஏற்பட்டிருக்கு, என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. அதுக்கு விளக்கம் சொல்கிறாங்க அந்த ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில். இந்த இடத்தை குத்தகை விற்றால் ஆக்கிரமிப்பாளராக அபகரிக்கும் அபாயம் உள்ளதால் அதை குத்தகைக்கே விடாமல் இருக்கும் அப்படின்னு எழுத்துப்பூர்வமாக அவங்க சொல்கிறாங்க. அதைத்தான் நம்ம அரசாங்கமும் ஃபாலோ பண்ணுறாங்க. நாங்கள் இதெல்லாம் அறிவிச்சிட்டோம்னாக்க ஆக்கிரமிப்பாளருக்கு அதெல்லாம் கையகப்படுத்திடுவாங்க, அதனால் நாங்கள் வெளிப்படையாக சொல்ல மாட்டோம் அப்படிங்கிற சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னாக்க கவர்மெண்ட்னாக்க டிரான்ஸ்பரண்ட்டாக இதை பற்றி சொல்லணும். ஏன்னா இதில் பழைய குளறுபாடுகள் இருக்குது. முதல்ல நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம ஒப்புத்துக்கணும். சேகர் பாபு நிறைய அபிஷேக கும்பாபிஷேகங்கள்லாம் செய்கிறாங்க, நல்லது. அதே மாதிரி பல இடங்கள் மீட்டு இந்த இடங்கள்லாம் இவ்வளோ லட்சம் இவ்வளோ கோடி லட்சம் அறிவிச்சிருக்கிறாரு, அதுவும் வரவேற்கத்தக்கது. நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். இதில் ஒரே ஒரு அவங்ககிட்ட அவங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னாக்க, நீங்கள் மீட்ட நிலங்கள்லேருந்து அந்தந்த கோவிலுக்கு எவ்வளோ வருமானம் வந்தது அதை மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. ஏன்னா இப்படி ஒரு மாதம் மாதம் இங்கே அஞ்சு ஏக்கர், இங்கே பத்து ஏக்கர், முப்பது ஏக்கர், ரெண்டு கோடி ஐம்பது சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கீங்க. இப் இதுவரை அந்த மீட்ட இடங்களில் முறைப்படி குற்றகைக்கு விட்டு அதுலேருந்து என்ன அதுன்னு சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஈட்டிய வருமானம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க.
அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரியல. பல வருடங்களுக்கு முன்னாடி கோவில் சொத்துக்கள் அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் ஏக்கர் இருந்தது அப்படின்னு ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ஏக்கர் ஏக்கர்
திடீர்னு பத்து வருஷம் கழித்து பார்த்தாக்கா நாலு புள்ளி ஏழு எட்டு லட்சம் தான் இருக்குன்னுங்க.
ஐம்பதனாயிரம் ஏக்கர் மாயம்.
மாயம். அது எப்படி போச்சுன்னு தெரியல. இப்போ கூட நாலு லட்ச நாலு நாலு புள்ளி ஏழு எட்டு லட்சம் ஏக்கர் விளை நிலங்கள், இது நம்ம இப்போ சைட்டோ இல்லை பில்டிங்கோ பற்றி பேசலை. அதுவும் இருக்கா இல்லையா, அவங்க கையில் கண்ட்ரோலில் இருக்கா இல்லையா கூட தெரியாது, அவங்களுக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. அதனால் இதை டிரான்ஸ்பரண்டாக கொண்டு வரத்துக்கு தேவை. கொண்டு வரத்துக்கு பழைய இடையூறுகள் இருக்குது. ஏன்னா கொண்டு வந்துட்டாக்கா அவங்க உள்ளே இருக்கிற குறைபாடுகளை வெட்ட வெளி ஆகுமே அப்படிங்கிற பயம் அபாயம் இருக்குது. அதனால தான் இப்போ பண்ணாமல் அவங்க தவிர்த்துட்டே இருக்காங்க. நீங்கள் ஒரு இந்த ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ் ஒன்று, கோவில் நிலங்கள், கோவிலுடைய சொத்துக்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக பப்ளிஷ் பண்ணுங்கன்னு ஹைகோர்ட் சொல்லியிருக்காங்க. அதே கோர்ட்டு இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, ஆடிட் ரிப்போர்ட், கோவில் ஆடிட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஆடிட் ரிப்போர்ட்டையும் நீங்கள் உங்கள் இணையதளத்தில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுங்க.
என்ன பதில் சொல்கிறாரு நம்ம ஹெச்ஆர்என்சி வக்கீல்? நாங்கள் பண்ணிட்டோம். என்ன பண்ணீங்க? அப்ட்ராக்டை அப்லோட் பண்ணிட்டோம். அப்ட்ராக்ட் யாருக்கு தேவை? ஆடிட் ரிப்போர்ட்னா ஃபுல்லாக இருக்குல்ல, அதை அப்லோட் பண்ண வேண்டியதானே. ஏன் அப்லோட் பண்ணுறது இல்லை? ஏன்னாக்க அப்லோட் பண்ணாக்க என்ன வெளிவரும் அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் முன்னாடி தான் இருந்தது, இன்னும் அதிகமாகிட்டலாம். இப்போது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ்
இருந்தது.
கிளியர் பண்ணாமே இருக்குது இன்னமும். ஒரு உதாரணத்துக்கு என்ன ஆடிட் ஆப்ஜெக்ஷன் கேட்கலாம் நீங்கள். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சேலம் சுகவனேஸ்வரர் கோவில் நூற்றி பத்து ஏக்கர் நிலம், அதுவும் சேலம் டவுனுக்குள்ள. ஆடிட்டர் ரிப்போர்ட்ல எழுதாரு, இது பன்னெண்டு பதிமூணு வருஷம் பழைய. அப்போல்லாம் ஆடிட் ரிப்போர்ட்டு நாங்கள் ஆர்டிஐல கேட்டால் கொடுத்துருவாங்க.
ஸோ அதை பற்றியும் பேச வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லும்போது ஞாபகத்துக்கு வந்துட்டு ஆர்டிஐலையுமே வந்து ரெண்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆர்டிஐ ஆக்ட் வந்திருக்கு.
என்ன
கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆகிறது. ஆர்டிஐல ஒரு விஷயத்தை கேட்டு பதில் வராமல் இருக்கக்கூடிய ஒரே துறையாக கருதப்படுவது இந்த ஹெச்ஆர்என்சி தான் அப்படிங்கிற தகவலும் இருக்கிறது.
ஏன்னாக்க ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் நிறையா கோவிலுடைய ஆடிட் ரிப்போர்ட்ஸு நாங்கள் ஆர்டிஎம்லாம் வாங்கியிருக்கோம். அதான் உதாரணமாக சொல்ல வந்தேன் நான். இப்போ என்ன சொல்கிறாங்க ஆடிட்டர்ஸ், இத்தனைக்கும் ஆடிட் செஞ்சவங்க ஹெச்ஆர்என்சிக்குள்ளே இருக்கிற அவங்க எம்ப்ளாயீஸ் தான், இண்டிபெண்ட் ஆடிட்டரே கிடையாது. சட்டப்படி இந்த வருமானத்துக்கு மேலே இருந்தாக்க ஒரு எக்ஸ்டர்னல் ஆடிட்டர்ஸ் பண்ணணும்னு சட்டத்திலே இருக்குது. அதை வேறு விஷயம் பேசலாம் நம்ம. சுகவனேஸ்வரர் கோவிலில் நூற்றி பத்து ஏக்கர் இந்த இடம் ஆக்கிரமிப்பாளர் கையில் இருக்குது. இதனால் கோவிலுக்கு வருமானத்தில் இழப்பு இருக்குது. இதை உடனே அதை ஆக்கிரமிப்பை அகற்றி அந்த இடத்த கையகப்படுத்தணும். ஆடிட் ரிப்போர்ட் ஒன். அப்படியே கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி ஆடிட் ரிப்போர்ட் டூ, அதையே cut and paste audit report three.
அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு
அதுக்கு பிறகு ஆடிட் ரிப்போர்ட் கேட்டால் வரவே இல்லை எங்களுக்கு. இந்த மூணு ஆடிட் ரிப்போர்ட் தான் எங்கிட்ட இருக்கு. இப்போ என்ன பண்ண முடியும்? நூற்றி பத்து ஏக்கர் சேலம் டவுனில் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இந்த மாதிரி எவ்வளவோ இருக்குது. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம் நாங்கள். இப்போ சில நாங்கள் உதாரணம் எடுத்து பேச ஆரம்பித்தாக்க எல்லாம் மலைச்சு நிற்கலாம், இந்த மாதிரிலாம் கூட செய்கிற ஆள் இருக்காங்களா அப்படின்ட்டு. ஏன்னா ஆடிட்டர் அவங்க டிபார்ட்மெண்ட். ஏன்னா ஒன்று ஒன்று மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும், ஹெச்ஆர்என்சியில் இருக்கிற எல்லாருமே தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறது தவறு. நல்லவங்க இருக்கிறாங்க, கடவுள் பக்தி உள்ளவங்க இருக்காங்க, அந்த கோவிலை பாதுகாக்கணும் அப்படிங்கிற உண்மையான ஒரு நோக்கம் உள்ளவங்க அங்கே இருக்காங்க. அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறாங்க. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. கேள்வி கேட்டு ஆடிட் ரிப்போர்ட்டில் அவங்க அவங்களுடைய ஆடிட்டை பதிவு பண்ணலாம். அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் அவங்களால? இப்போ ஹெச்ஆர்என்சி துறை ஹைகோர்ட்டில் ஆர்டர் வந்தாலுமே அவன் செய்யறதில்ல. அவன் பாவம் சின்ன ஆடிட்டர் அவங்க கேள்வி எழுப்பினா என்ன பண்ண போகிறாங்க?
ஆர்டிஐலையுமே அது
இப்போ ஆடிட்டு இப்போ ஆர்டிஐல கொடுக்குறதே கிடையாது.
எதுக்குமே பதில் வருவதில்லை அப்படின்னு சொல்றாங்க சார்.
என்ன இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நிலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் நிலம் இருக்குது.
சமூக ஆர்வலர்கள் வந்து
எனக்கு நன்னாவே தெரியும். அந்த கோவில் நிலத்தை லோக்கலாக ஒருத்தர் கையில் போட்டுட்டு வருஷா வருஷம் குத்தகை விட்டுட்டு இருக்காருன்னு தெரியும் எனக்கு. அந்த குத்தகை எடுக்கிறவங்களும் என்கிட்ட வந்து பேசுவாங்க, ஐயா அந்த சிவன் சொத்து, நாங்கள் பெருமாள் சொத்து, இதுக்கான குத்தகையை நானே தனியாக போய் நான் காணிக்கையாக செலுத்திடுறோம் சார், செலுத்திடுவோம்னு சொல்லுவாங்க என்கிட்ட.
கொடுத்தாரு.
ஆர்டிஐயில் கேட்டாக்க பல காலமாக ஒருத்தர் மேல் குத்தகை இருக்குது, அவங்க தான் ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பட்டமான பொய் சொல்கிறாங்க ஆர்டிஐயில். அதுக்கு மேலே கேட்டாக்க உயர்நீதிமன்றத்தில் போய் ஏதாவது சாஜாப் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த துறையில் ஒரு மூடி மறைப்புங்க இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேற எந்த துறையும் பார்க்க முடியாது.
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.